நான் doctor Padma, Meenakshi Mission Hospital gynaec பிரிவில் ஹெச்ஓடியாக இருக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி இந்த இதில் வந்து பதிவில் வந்து நம்ம வந்து தைராய்டு ப்ராப்ளம் அண்ட் ப்ரெக்னென்சி பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ தைராய்டு ப்ராப்ளம் ப்ரெக்னென்சியில் is a common problem தான். ப்ரெக்னென்சி அப்போ வர நிறைய தொந்தரவுகள், அதாவது டயர்டாக ஃபீல் ஆகுது, படபடப்பாக உள்ளது, இது எல்லாத்துலேயுமே தைராய்ட்லேயும் வரும், ஜென்ரல் ஒரு வீக்னஸ்னாலேயும் வரும். இப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னாக்கா, எங்கள் நாங்கள் எங்களை மாதிரி கைனகாலஜிஸ்ட் நாங்கள் எல்லோரும் வந்து இந்த டிஎஸ்ஹெச்ன்ற டெஸ்ட்டை பண்ண சொல்லுவோம். அந்த டிஎஸ்ஹெச் அளவை வச்சு கம்மியாக இருக்கா கூட இருக்கான்றதை டிசைட் பண்ணுறோம். கம்மியாக இருந்தது அப்படின்னா அது ஹைப்போதைராய்டிசம்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து தைராக்சின் டேப்லெட் போட்டுக்கணும். அது கூட இருக்குது அப்படின்னா அது ஹைப்பர்தைராய்டிசம்னு சொல்லுவோம். அதுக்கு கொஞ்சம் ட்ரக்ஸ் இருக்குது, ப்ரொபைல் தைராக்சின், நியோமெர்கசோல்ன்ற ட்ரக்ஸ் இருக்குது, அதை போட வேண்டியிருக்கும். அந்த ட்ரக்ஸை வந்து அந்த நியோமெர்கசோல்ன்ற ட்ரக் வந்து பாப்பா பாதிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அது எந்த மாதத்தில் போடணுன்றதையும் நாங்கள் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணுவோம். நீங்கள் அதுபடி ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பட் தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால பேபியை பாதிக்குமா அப்படின்னா பாதிப்புகள் வரலாம், அது கண்ட்ரோல் இல்லைன்னா வரும். ஸோ அப்போ இந்த ஹைப்பர் தைராய்டு மாதிரி இருக்கிறப்போ அந்த ஆன்டிபாடிஸ் வந்து நஞ்சை தாண்டி போய் குழந்தையை பாதிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா பாப்பாக்கும் காய்டர் மாதிரி வரலாம். காய்டர்னா அந்த தைராய்டு என்லார்ஜ்மெண்ட் சொல்லுவோம், அது வரலாம். பாப்பாக்குமே படபடப்பு வரலாம், பா ஹார்ட் ரேட் ரொம்ப கூட போகலாம். ஸோ இது வந்துட்டு நம்ம மாத்திரை போட்டாலுமே அது வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஸ்கேன் இதெல்லாம் பார்த்துட்டு டாக்டர் சொல்கிற மாதிரி கரெக்டாக ஸ்கேன் இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மாதிரி தொந்தரவு இருக்கான்றதை பார்த்துட்டு அதுக்குள்ளே மெடிசின்ஸை நம்ம போட்டோம்னாக்கா அதையும் நம்ம வந்து தாண்டி வந்துடலாம். இப்போ டயட்ரியாக ஏதாவது மா சேஞ்சஸ் கொண்டு வந்து மாற்ற முடியுமா அப்படின்னா அயடின் ரிச் ஃபுட்டு சாப்பிடணும் தைராய்டு ப்ராப்ளம் வராது இருக்கிறதுக்கு. நம்ம கண்ட்ரியில் வந்து ஸ்டேபிள் சால்ட்ல எல்லாம் வந்து நம்ம அயடின் ஆட் பண்ணுறோம். ஸோ இதுவே வந்துட்டு நிறைய வாட்டி வந்து தைராய்டு ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு பாதுகாப்பாக இருக்குது. அப்புறம் கொஞ்சம் certain kind of foods, especially cabbage, cauliflower, broccoli, இந்த மாதிரி ஃபுட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். Thank you.